Sai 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 Baba Sai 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 Sai.
ஓம் சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் நம் Sai Baba வின் பரிபூரணமான ஆசீர்வாதங்கள். நாம் நம் வாழ்க்கையில் மிக உன்னதமான இடத்துக்கு போகணும், மிகவும் மகிழ்ச்சியாக வாழணும், நம் வாழ்க்கை குறிக்கோளை அடையணும்னா மிகவும் எளிமையான வழி, நாம் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நினைக்க வேண்டும், நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த சிறு சிறு உதவிகளையாவது கண்டிப்பாக செய்வதை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அனைத்து உயிர்களிலும் கடவுளை காண வேண்டும். இவை அனைத்துமே Sai Baba வின் உபதேச மொழிகளில் மிகவும் முக்கியமான உபதேச மொழிகள். நம் சேனலில் Sai Baba வின் அற்புதங்களையும் சாய் சச்சரித பாராயணம் மற்றும் விளக்கங்களையும் பார்த்து வருகிறோம் இல்லையா? இன்று இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டான ஜனவரி 1ஆம் தேதி பாண்டிச்சேரியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வேதபுரி சாயிபாபா ஆலயத்தில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க போகிறோம். ஓம் சாய்ராம். அன்று நடந்த நிகழ்ச்சி நிரல் இதுதான். வேதபுரி சாய்பாபாவின் பூ அலங்காரமும் சிறப்பு ஹோமங்களும் உற்சவமூர்த்திக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகமும் புஷ்பாஞ்சலி மற்றும் சொர்ணாபிஷேகமும் காண்பவர் கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பூஜை செய்யப்பட்ட நாணயம் வழங்குதல் மற்றும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளில் பல பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் கலந்து கொண்டு வேதபுரி சாய்பாபாவின் அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றார்கள். அந்த சிறப்பான காட்சிகளை நாம் அனைவரும் கண்டு மகிழ்வோம்.
சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக.
ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக.
Sai Rama Hare Sai Krishna Hare.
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 Raghupati Raghava Rama Hare.
Raghupati Raghava Rama Hare.
Rajivalochan Rama Hare.
Rajivalochan Rama Hare.
Raghupati Raghava Rama Hare.
Raghupati Raghava Rama Hare.
Rajivalochan Rama Hare.
Rajivalochan Rama.
இந்த பதிவின் மூலமாக சாய்பாபாவை தரிசிப்பதால் கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களையும் புண்ணியங்களையும் வேதபுரி சாய்பாபா நம் அனைவருக்கும் வாரி வழங்கி ஆசீர்வதிப்பார். அனைவரும் அனைத்து நலன்களையும் பெற்று மிகவும் சிறப்பான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழ Sai Baba வை எப்பொழுதும் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த வருடம் அனைவருக்கும் ஒரு சிறப்பான வருடமாக கண்டிப்பாக அமையும். அனைவருக்கும் மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதுவரை இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்ற அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவுகளை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம்.
ओवाळू आरती माझ्या सद्गुरुनाथा, माझ्या साईनाथा. पाचाही तत्वांचा दीप लाविला आता. निर्गुणाची स्थिती कैसी आकारा आली, बाबा आकारा.